சேலத்தில் பாரா ஒலிம்பிக் போட்டியில் சேலம் மாவட்டம் ஓமலூரைச் சேர்ந்த மாரியப்பன் தங்கவேலு தங்கப்பதக்கத்தை வென்றதை அவரின் தாய் சரோஜா மகனின் வெற்றியை மகிழ்ச்சியுடன் செய்தியாளர்களிடம் பகிர்ந்து கொண்டார். சேலம் மாவட்டம் ஓமலூர் அருகே உள்ள பெரிய வடகம்பட்டி பகுதியைச் சேர்ந்தவர் மாரியப்பன். இவர் கடந்த 8 ஆண்டுகளுக்கு முன் பாரா ஒலிம்பிக் போட்டியில் இந்தியா சார்பில் உயரம் தாண்டும் போட்டியில் கலந்து கொண்டு தங்கப்பதக்கம் வென்று இந்தியாவுக்கு பெருமை சேர்த்தார். இதைத் தொடர்ந்து கடந்த 4 ஆண்டுகளுக்கு முன் நடைபெற்ற பாரா ஒலிம்பிக் போட்டியில் இரண்டாவது முறையாக கலந்து கொண்டு வெள்ளி பதக்கம் வென்றார். தற்போது மூன்றாவது முறையாக கலந்து கொண்டு உயரம் தாண்டுதல் போட்டியில் மீண்டும் தங்கப்பதக்கம் வென்று பெருமை சேர்த்துள்ளார். ஜப்பானின் கோம்பேயில் நடைபெற்று வரும் உலக பாரா தடகள சாம்பியன்ஷிப் போட்டியின் ஆடவர் உயரம் தாண்டுதல் போட்டியில் மாரியப்பன் தங்கவேலு தங்கம் வென்றுள்ளார். அவர் தங்கம் வென்றதற்கு அவரது தாய் சரோஜா மிகுந்த மகிழ்ச்சியை வெளிப்படுத்தியுள்ளார். முதல் பாரா ஒலிம்பிக் போட்டியில் தங்கம் மாரியப்பன் இரண்டாவது பாரா ஒலிம்பிக் போட்டியில் சற்று தடுமாறி வெள்ளி பதக்கம் வென்றார். தங்கம் வெல்ல முடியாததை நினைத்து மிகுந்த வருத்தம் அடைந்தார். அதனால் அடுத்த போட்டியில் தங்கம் வென்றே ஆக வேண்டும் என்ற வைராக்கியத்துடன் இருந்தார். எங்களையும் அவரது மனைவி குழந்தைகளையும் விட்டுவிட்டு 6 மாதம் தொடர்ந்து பயிற்சி பெற்றார். இன்று ஜப்பானில் நடைபெற்ற போட்டியில் தங்கம் வென்று நமது நாட்டிற்கு பெருமை சேர்த்துள்ளார். எனக்கு பெருமையாக மகிழ்ச்சியாக உள்ளது. இனி வரும் காலங்களில் தங்கம் வென்று நாட்டிற்கு பெருமை சேர்ப்பார் என்று மாரியப்பன் தாய் சரோஜா மகிழ்ச்சியுடன் செய்தியாளர்களிடம் தெரிவித்தார்.